கணயதி குணகிராமம் பிராமம். பெரிய பாக்கியம் இந்த கிராமம் பண்ணியிருக்கு. என்ன இன்னைக்கு பஜனைக்கு யார் அத்தாரிட்டியோ, Marudhanallur PoojyaSri Sadhguru Swamigal ஏழாவது பீட்டாதிபதி ஸ்ரீ குரு கல்யாணராம சுவாமிகள். அவர் பூஜையோட ராமரை ஒரு நானூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி தஞ்சாவூர் ஜில்லாவை ஆண்ட, தஞ்சாவூர் ஜில்லா இல்லை அப்போ எல்லாம் ஒன்றா இருந்தது, தஞ்சாவூரில் இருந்த அந்த ராஜா, மராட்டிய ராஜா, அவ கொடுத்தது தான் எல்லாமே. அவ பரம்பரையில் ஒருத்தர் இருக்கார், இப்போ போன்ஸ்லேன்னு ஒருத்தர் இருக்கார். அந்த நானூறு முந்நூற்றம்பது நானூறு வருஷமாக அந்த சம்பிரதாயம் அவள் கொடுத்த அந்த உஞ்சவர்த்தி சொம்ப வச்சுருந்தா அவள் இன்றைக்கும் உஞ்சவர்த்தி பண்ணுறா. எத்தனை வருஷமா பஜனை சம்பிரதாயத்துக்கு அவள் தான் அத்தாரிட்டி. அந்த ராமரை பரம்பரை பரம்பரையாக பூஜை பண்ணிட்டு இருக்கிற ராமரை தேடி நம்ம ஓடணும் மருதாநல்லூருக்கு. அவர் பூஜையை எடுத்துன்னு இங்கே வந்திருக்கார். அப்படின்னா இந்த கிராமம் என்ன பாக்கியம் பண்ணியிருக்கு. ஆயிக்குடி கிராமமே பெரிய பாக்கியம் பண்ணின ஊர் இது. முருகன் பிரத்யக்ஷ தெய்வம் இங்கே. அதே மாதிரி கிட்டத்தட்ட நானூற்றம்பது ஐநூறு பேருக்கு மேலே வச்சுட்டு எப்பேற்பட்ட காரியம் இது. ஒரு மாமா அமர் சேவா சங்கம் என்ன கைங்கரியம் இது. ராமகிருஷ்ண மாமாவோட ஒரு கைங்கரியம் சொல்லி முடியாது. அவருக்கு என்ன அவார்டு கொடுத்தாலும் தகும், அவர் அவார்டுக்காக செய்யலை. It's a great social service to the humanity அவர் பண்ணுறார். அதனால் இன்றைக்கி ஒரு பெரிய பாக்கியம் நமக்கு. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில எப்படியாவது இந்த ஊரில் இந்த மாதிரி ஒரு பாதுகா மண்டபம் கட்டி இங்கே பஜனை பண்ணணும், சுவாமிகளையே அழிச்சுன்னு வந்து எங்களுக்கெல்லாம் பாக்கியம். மருதாநல்லூரில் சுவாமிகள் இப்போ பத்து நாள் உற்சவம் நடத்தினார். நான் ஊரில் இல்லை, இப்போ ஒரு நாள் கூட நான் கலந்துக்க முடியல. அங்கே கண்டினியூஸாக முன்னாடியே பஜனை ஒத்துட்டோம். சுவாமிகளே டேட்டு கேட்டார். நாங்கள் பாடுறது வளர்ந்தது பூரா மருதாநல்லூரில் தான். குழந்தையிலேருந்து ஸ்கூலில் படிக்கிற நாள்லேருந்து இவ தாத்தா மகா சுவாமிகள் பெரியவர், அவர் பேர் குரு கல்யாணராம சுவாமிகள். இவருடைய அப்பா குரு க கோதண்டராம சுவாமிகள், இவர் குரு கல்யாணராம சுவாமிகள். மாற்றி மாற்றி பேர் அப்படி தான் இருக்கும்.
அந்த சுவாமிகள் இருக்கிறதையே குழந்தையிலேருந்து மருதாநல்லூர் மடத்தோடு தான் நாங்கள் இருப்போம். இந்த ஒரு ஒரு இப்போ சுவாமிகள் சொல்லி இவர் இப்போ பீட்டத்துக்கு வந்து சொல்லி வர போக முடியலேன்னு வருத்தப்பட்டேன். கவலைப்படாதடா, நீ பிரத்யேகமாக ரெண்டு நாளும் ராமர்கிட்ட பஜனை பண்ணலான்னு அவரே அனுகிரகம் பண்ணி சுவாமிகளே வந்துட்டார். அதனால் இன்றைக்கி மடத்துக்கு நம்மெல்லாம் கைங்கரியம் நிறைய பண்ணணும். மருதாநல்லூர் மடத்துக்கெல்லாம் எந்த ப்ராப்பர்ட்டியும் கிடையாது அவளுக்கு. இந்த மாதிரி ஊர் ஊராக உஞ்சவர்த்தி பண்ணி ஊர் ஊராக போய் அவளுடைய பாதம் படுறது இவ்வளவு ஜென்மாந்திர சுக்கிருத்தம் அந்த கிராமம் புண்ணியம் பண்ணியிருக்கு. அதனால் எல்லா இடத்துலையும் பஜனை பண்ணுறது வேற, சுவாமிகள்லாம் உட்காந்து பூஜையில் இருக்கும்பொழுது நம்ம அந்த சம்பிரதாயத்தை அனுசரித்து எல்லா இடத்துலையும் சம்பிரதாயமாக தான் பாடுறோம். இருந்தாலும் we have to be very strict with சம்பிரதாயமாக அவள் இன்னி வரலையும் ஃபாலோ பண்ணிட்டு இந்த மடத்தை கட்டி காத்துட்டுருக்கா. அதனால் எல்லாரும் மருதாநல்லூரில் விஜயம் பண்ணணும். நீங்கள் எல்லாரும் மருதாநல்லூர் போயிட்டு வரணும். ஒரு தடவையாவது நம்ம ஜென்மால மருதாநல்லூர் பகவன் நாம போதேந்திர சரஸ்வாமிகள் ஜீவசமாதி இருக்கிற போதேந்திராள் கோவிந்தபுரம், ஸ்ரீதர ஐயாவாள் சிவநாம சித்தாந்தம் பண்ணின மகான் திருவிசநல்லூர், விஜயகோபால சுவாமிகள்னு மகான் அவர். அவர் இல்லைன்னா பஜனையில் அவ்வளோ சம்பிரதாயம் சேர்த்திருக்கார் அவர். பூஜையெல்லாம் அவர் போட்ட பத்ததி. போலகம்னு பாபநாச சிவன் அவர்களுடைய ஊர். இந்த மாதிரி மகான்களுடைய ஊருக்கெல்லாம் நம்ம போய் நம்ம ஜென்மால வேற எங்கெல்லாமோ போய் என்ன பண்ண போகிறோம்? நம்ம யாராவது கூட வரப்போறாளா? யாராவது நமக்கு எதாவது நடக்க போகிறதா? ஒரு பெரிய மாயையில் நம்ம மாட்டின்னு இருக்கோம். ஒரு பட்டம், பதவி, புகழ், பெருமை, பணம் எல்லாம் we need every thing. ஆனால் கடைசியில் எல்லாத்தையும் ஒரு பத்து நிமிஷம் சிந்திச்சு பார்த்தோம்னா இது எதுவுமே பிரயோஜனம் இல்லாமல் போயிட போகிறது ஒரு காலத்தில். அப்போ யார் கூட வரப்போறான்னா இந்த ராமர் தான் வரப்போறார், இந்த ராமநாமா தான் வரப்போகிறது. இருக்கிற காலத்தில் நம்ம எவ்வளோ தர் சத்சங்கத்துக்கு கொடுத்தோம், தர்மத்துக்கு கொடுத்தோம், பாகவதாளுக்கு கொடுத்தோம், வைதிகாளுக்கு கொடுத்தோம், ஊரில் கிராம தேவதைகளுக்கு, கிராமத்து பூஜை பண்ணிட்டு இருக்கிற பூசாரிகளுக்கும் பட்டாச்சாரியருக்கும் சிவாச்சாரியர் நம்ம பண்ணுற கைங்கரியங்கள் தான் நம்மளை காப்பாற்றும் தர்மம். அதனால் இன்றைக்கி ஒரு பெரிய பாக்கியம் நமக்கு. அவர் ரொம்ப ஆனந்த் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு இந்த சொல்லி சொல்லி ஜெயஸ்ரீ தான் முதல்ல ஃபோன் பண்ணி சொன்னா, எப்படியாவது ஒத்துங்க மாமா, விட்டுறாதீங்கன்னு. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி கட்டடம் கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரிப்பு வந்துட்டு போனேன், கடையநல்லூர் வந்துட்டு இங்கே வந்துட்டு போனேன்.
நான் இப்போ கட்டடம் கட்டி வர முடியுமா? ராமர் அனுகிரகம் பண்ணியிருக்கார். முதல் சீதா கல்யாணம் இதுதான். அதனால் பெரிய பாக்கியம் நமக்கு. சுவாமிகள் பக்கத்துலேயே யார் அத்தாரிட்டியோ இந்த பாஸ் பக்கத்துலேயே நம்ம உட்காந்துக்கிறதுங்கிறது ஒரு பெரிய பாக்கியம் இல்லையா? இல்லையா? அவர் தானே நமக்கு பிச்சை போடுறார். மூணு வேளை நம்ம சாப்பிட்றோம்னா அவர் நாமாவை சொல்லி தானே, அவர் தானே வழி காட்டினார். Is the only pi is the pioneer of Nama Sankirtanam. அவர் தான் எல்லாமே, ஒன்லி அத்தாரிட்டி. அதுக்கப்புறம் அதை வந்ததுக்கப்புறம் பெரிய மகான்கள்லாம் பின்னாடி அதை ஃபாலோ பண்ணி அவளும் மாற்றாம பாகவத சுவாமிகள் இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணினார். இவர் கொடுத்த சம்பிரதாயத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணார் அவர். அதனால் பேர்பட்ட மகான்கள்லாம் இருந்த பூமி பாரத தேசம். அதுவும் திருநெல்வேலி ஜில்லாவில் எல்லாரும் நல்ல ஸ்ரத்தையாக ஒத்து ஒத்தரும் பண்ணணும்னு கிராமத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்கிறது இல்லை. இங்கே சுவாமியுடைய பாதம் படணும், மகான்களுடைய பாதம் படணும், ஆச்சாரியருடைய அனுகிரகம். இன்னைக்கு ஒரு பெரிய பாக்கியம் நமக்கு இங்கே கிடைச்சது. ராமரே இங்கே வந்திருக்கார் நம்ம ஊருக்கு. இந்த சான்ஸ் இந்த அசலாது விடுமோ? நான் ஆற்றுல உட்காந்துருக்கேன்னா பிராரப்தம். இதுக்கு மாத்திரம் நீ வா வான்னு கூப்பிடக்கூடாது. நம்மாத்து கல்யாணம் எழுத்தாத்து கல்யாணம்னா பத்திரிகை கொடுக்கலாம், கூப்பிடலேங்களாம். பஜனைக்கு யாரை கூப்பிடணும்? நம்ம க்ஷேமமாக இருக்கிறதுக்கு இன்னொருத்தருக்கு நம்மளை கூப்பிடணும். ஓடி வர வேண்டாமோ? ரெண்டு நாளும் பூரணமாக கேட்கணும், பூரணமாக பார்க்கணும், பூரணமாக அப்படியே புண்ணியத்தை மூட்டை கட்டின்னு ஆற்றுக்கு போயிடணும். அதுதான் real fixed deposit for our future. அதனால் பெரிய பாக்கியம். அவர் வந்து ஒரு பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கார். ஏதோ யாரோ தொட்ட குறை சொல்கிறாலும் இல்லைன்னா அந்த மகான்களுடைய ஒரு சத்சங்கம் கிடைக்காது. ஆனால் எங்களுக்கெல்லாம் எங்களுக்கு personally we are all very much blessed to perform in the holy presence of Sri Marudhanallur Sadhguru Swamigal seventh Peethadhipathi. அதுதான் முக்கியம். அதனால் நிறைய பேர் ஆன்மீக சாரல் வேற எவ்வளவு கைங்கரியம் பண்ணுறா தெரியுமா அவர்? நீங்களாம் உட்காந்து கேட்டுருக்க, அவர் நின்றுட்டே கேட்குறார். புண்ணியம் வேறு ஜாஸ்தி. ஆமாம், எப்போ நடுப்புற நிற்பார், இப்போ சைடில் நிற்கிறார். We have to appreciate. Tiffin சாப்பிட்டியாப்பா? சரி. அவர் நல்லா ரொம்ப ஸ்ரத்த, எல்லா இடத்துலையும் ஆன்மீக சாரலில் இப்போ அழகாக வச்சுருக்கா பாருங்க பேர். அதனால் நிறைய பேர் ஆன்லைன்லையும் பார்த்துட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். அவள் இல்லாமல் பரமக்ஷேமமாக இருக்கணும். அதனால் இந்த கிராமத்துக்கு வந்து பண்ணணும். நாங்களும் டெய்லி பாடிட்டு இருக்கோம், மூணு நாளாக பஜனை. அதனால் நமக்கு என்ன முடியுமோ பகவானுக்கு இது அர்ப்பணம். அதை புதுசாக பாட போகிறதில்ல. அவருடைய சன்னிதானத்தில் இதை ராமார்ப்பணமாக இந்த ரெண்டு நாளும் பண்ணி நாளைக்கு காலம்புற உஞ்சவர்த்தி, இன்றைக்கி இதுக்கப்புறம் ஒரு பன்னெண்டரை மணி வரலையும் பஜனை, பன்னெண்டே முக்கால் வரலையும், அப்புறம் ஒரு நாலு மணிக்கு ஆரம்பித்து பாக்கி அஞ்சரைக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சுட்டு இன்றைக்கி மகாபிரதோஷம், சனி மகாபிரதோஷம். கோவிலுக்கு போயிட்டு ஏழரை மணிக்கெல்லாம் ஆகாரத்தை முடிச்சுன்னு வந்து எட்டு மணிக்கு ஆரம்பம், பத்தரை பதினோரு மணிக்குள்ளே முடிஞ்சிடும்.
மேக்சிமம். ஏன்னா காலம்பரை தான் பிரபோதனம். இப்போ டோலோத்சவம் பண்ணிவிட்டு காலம்பரை பிரபோதனம், உடனே உஞ்சவர்த்தி, அதுக்கப்புறம் நிகழ்ச்சிகள்லாம் ராத்திரி சொல்கிறோம். அதனால் நீங்கள் எல்லாரும் இருந்து அவசியம் ராமனுடைய கிருப்பை கிடைச்சி குடும்பங்கள்லாம் பரமக்ஷேமமாக இருக்கணும். பாரத தேசத்தில் irrespective of caste and creed every one should be happy. அதுக்கு தான் இந்த உற்சவமே. அதனால் லோகா லோகக்ஷேமார்த்தம் தான் இந்த பஜனை. It's not only for Aykudi bhaktas. அதனால் எல்லாரும் பரமக்ஷேமமாக இருக்கணும்னு நம்ம பிரார்த்திச்சுண்டு ஆறாவது அஷ்டபதி.